வணக்கம்.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கஜால போலீசார்கள் துப்பாக்கி பிரயோகம் நடத்திருக்கணும் மணல் ஏற்றியதால். எனது பேர் நித்யானந்தன். என்னன்னு சொன்னால், இதில் வந்து உண்மையில வந்து இதில் பள்ள இருக்கிற ஒரு வீடு இருக்கிற காணி மணல் வந்து ஏற்றியது ஒரு கிணறு வெட்டின மண் தான் ஏற்றிருக்கணும். ஏற்றி கொண்டு வரும்போது போலீசார்கள் இந்த பக்கம் ஒரு 50 மீட்டருக்குள்ளே நின்றிருக்கணும். நின்ற போது மிஷின் டிராக்டர் உள்ள ஒரு கேட்டுக்குள்ள இதுதான் வீடு, இதுக்குள்ள உள்ளட்டு டிராக்டர் மண் பறிக்கும் போது பார்த்து கடை கடை சாப்பாடு கடை பார்த்து கொண்டு நின்றிருக்கிறோம் போலீசாரர்கள்.
கடை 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 சாப்பிட
அவையில் வந்து ஒரு நார்மலாக வந்து அந்த மிஷினை அரெஸ்ட் பண்ணலாம் சொன்னால் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் அவையில் அங்கே நின்று கொண்டு துப்பாக்கியால் சுட்டிருக்கலாம். சுட்ட போது டயருக்கு சுட்டிருக்கலாம்.
யாருக்கு வச்சுருக்காங்க?
ஆனால் அவரது பின்புறம் முதல்ல கிட்னியாக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது.
கிட்னி
இதே சமயம் வந்து இதில் வந்து உண்மையில வந்து ஒரு போத அடிப்படை பொருளை வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னா சுட்டாலும் அதில் வந்து நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. இதில் வந்து என்னன்னு சொன்னால், இந்த மணலை ஏற்றி கொண்டு போய் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக நான் குண்டு தயாரிச்சோ இல்லாட்டி ஒரு ஆயுதம் தயாரிச்சோ நாங்கள் அப்படியே ஒரு செயல்பாடு இல்லை. அந்த நபர் வந்து நாங்கள் இல்லை. ஆனால் வந்து என்ன விஷயம்னு சொன்னால், அவர் உண்மையில வந்து அவர் வந்து ஒரு வறுமைக்கு உட்படுத்த ஒரு பொடியன். உண்மையில வந்து சரியான கஷ்டம். நான் ஒரு விவசாயம் தோட்டம் செய்கிறேன். அவர் வந்து எந்த தோட்டத்தில் வந்து வேலை செய்திருக்கிறார். சரியான கஷ்டம். அவர் வேலை செய்யறதை விட அடிப்படை சம்பளத்தை விட நாங்கள் கூடுதலாக கொடுத்துருக்கோம். என்றால் கஷ்டம். அதே சமயத்தில் வந்து அவர் தகப்பன் வந்து செத்து இன்றைக்கு ஒரு மாதம் வந்து ஆகல. ஆனால் அவர் வந்து டிராக்டர் ஓடினாரா ஓடலையா அது உண்மையில தெரியாது. ஆனால் வந்து போலீசார்கள் இப்படி அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் இதில் வந்து கிணறு வெட்டின மண்ணை தான் ஏற்றி கொண்டு இந்த கடைக்குள்ள அதில் ஒரு 100 மீட்டருக்குள்ள ஏற்றி கொண்டு வந்து இதில் வந்து பறிக்கும் வரைக்கும் பொரிச்சு வந்து அங்கால வந்து பார்த்து கொண்டு நின்ற போது நீங்கள் அதை வந்து மடக்கி பிடிக்கணும்னு சொன்னால் கேட்டு இருக்குது, ஆணி கட்டை இருக்குது, போட்டிருக்கலாம்.
அதில் காணி இதில் 100 மீட்டர் ஆணைக்கட்டு
ஆனால் வந்து அதில் நின்று சரி அப்படி உங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி தான் ஒரு மிஷினை அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் நீங்கள் வந்து கிட்ட வந்து டயருக்குள்ள வச்சிருக்கலாம். தூரத்தில் வந்து நிற்க வேண்டிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிள்ளைக்கு இந்த அவர் எதிர்காலம் என்ன, அவருடைய வயசு என்ன, அவருடைய குடும்ப நிலவரம் என்ன என்னன்றதுல வந்து நாங்கள் உறுதிப்படுத்த சரியான முடிவு சொல்லலாம் இருக்குது.
சரியான முடிவு நீங்கள் எடுத்து
கொடியனுக்கு சரியான சீரியஸில் அவர் இருக்கிறார். இதுக்கு நீங்கள் தான் அதுக்கு சரியான முடிவு எடுக்கிறோம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும்.
சொன்னால் இதில் ஒரு கச்சா இடத்துல தான் இந்த போலீசார் துப்பாக்கி முறை மேற்கொண்டிருக்கிறோம். என்ன இதுல சமாளி ஒரு தனிப்பட்ட வீரர் இது என்னத்துக்காண்டி இந்த துப்பாக்கி மேற்கொண்டு எங்களுக்கு தெரியல. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு கிணறு எங்களோட காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று சொன்னது. அதுல இருந்து நாங்கள் ஊத்த மண் தான், அது வெள்ள மண்ணும் இல்லை, மண் கட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண்ணும் இல்லை. இந்த இருக்க மண்ணை இதுல பாருங்க, இந்த மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இதுல தண்ணி நிற்கிறங்கான தான் இந்த கடைக்கு பறிக்க கொண்டு வந்தது.
கடல் பக்கத்துல.
சரிதானே, பக்கத்துல கடல் இருக்குது. அப்ப என்ன சம்பவம்னு சொன்ன இவைகள் வந்து திட்டமிட்டு தானே செய்திருக்கணும். இந்த மிதமியந்திரத்தில் எவ்வளவு ஸ்பீட்ல ஓடும்? 100 ஓடுமோ 200 ஓடுமோ? இல்ல தானே. அவையில எங்களை பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம், இல்ல ஆணிக்கட்டை போட்டு பிடிச்சிருக்கலாம். வெடி வச்சு பிடிக்கணும் அவசியமோ தேவையோ இல்ல.
இல்ல டிராக்டர் மண் வந்து பறிக்கும் போது இதில் இங்கே இருக்கணும்
பறிக்கும் போது இதெல்லாம் நின்றுருக்கிறோம். அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? முடிஞ்சவங்களை பிடிச்சிருக்கலாம் தானே, ஏதோ ஒன்று செய்திருக்கலாம் தானே.
கேட்டு இருக்குது, மிஷின் உள்ளுக்க நிற்கிது.
இவையில ஏன் வெடி வைக்கணும்? வெடி வைக்கணும் காரணம் என்ன? சில டயருக்கு வெடி வச்சிருக்கலாம், ஏன் ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? என்ன காரணம்? என்ன காரணத்துக்கு ஒரு ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? அப்ப இதை ஏதோ தனிப்பட்ட முறையில் இருந்து இப்படி செய்திருக்கிறார். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் இதுன்னு சொன்னா ஒன்றில் மண் ஏற்றும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார், இல்லாட்டி பறிக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார். பறிச்சுட்டு வரும்போது வெடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து இரவிரவாய் மீடியாக்கள் ட்ரை பண்ணி தான் ஒன்றும் கிடைக்கல. இதுக்கு நீங்களாவது ஒரு சரியான முடிவு எடுத்து தரணும். தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
அப்படியே
அடே அங்கடா டேய்.
இந்த ஆடிக்கும் போது
பின்பக்கத்தான பட்டு இருக்கு.
நம்பர் போட்டு.
ரைட்டு, இதுதான் அப்படியே தொடர்ச்சி இதுக்குள்ள வச்சிருக்கு. ஆனா பிரச்சனை இல்லை. இது கடை என்ன?
கடை இதுல கூட இருக்கு.